நம்ம வந்து daily syllabus wise topics Tamil பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது 8th இருக்க பிரித்து எழுதுக ஃபுல்லாமே. வாங்க பார்த்துடலாம். என்றென்றும், என்று ப்ளஸ் என்றும். வானம் அளந்து, வானம் ப்ளஸ் அளந்து. அறிந்ததனைத்தும், அறிந்தது ப்ளஸ் அனைத்தும். வானம் அறிந்த, வானம் ப்ளஸ் அறிந்த. இருதிணை, இரண்டு ப்ளஸ் திணை. ஐம்பால், ஐந்து ப்ளஸ் பால். நன்செய், நன்மை ப்ளஸ் செய். நீளுழைப்பு, நீள் ப்ளஸ் உழைப்பு. சீருக்கேற்ப, சீருக்கு ப்ளஸ் ஏற்ப. ஓடையாட, ஓடை ப்ளஸ் ஆட. விழுந்ததங்கே, விழுந்தது ப்ளஸ் அங்கே. செத்திறந்த, செத்து ப்ளஸ் இறந்த. பருத்தி எல்லாம், பருத்தி ப்ளஸ் எல்லாம். இன்னோசை, இனிமை ப்ளஸ் ஓசை. பால் ஊறும், பால் ப்ளஸ் ஊறும். வல்லுருவம், வன்மை ப்ளஸ் உருவம். நெடுந்தேர், நெடுமை ப்ளஸ் தேர். இவையுண்டார், இவை ப்ளஸ் உண்டார். தாமினி, தாம் ப்ளஸ் இனி. நலமெல்லாம், நலம் ப்ளஸ் எல்லாம். இடமெங்கும், இடம் ப்ளஸ் எங்கும். கலனல்லால், கலன் ப்ளஸ் அல்லால். பகைவனென்றாலும், பகைவன் ப்ளஸ் என்றாலும். கனகச்சுவை, கனகம் ப்ளஸ் சுவை. முழவதிர, முழவு ப்ளஸ் அதிர. பாடறிந்து, பாடு ப்ளஸ் அறிந்து. முறையெனப்படுவது, முறை ப்ளஸ் எனப்படுவது. மட்டுமல்ல, மட்டும் ப்ளஸ் அல்ல. கயிற்றுக்கட்டில், கயிறு ப்ளஸ் கட்டில். கண்ணோடாது, கண் ப்ளஸ் ஓடாது. கசடற, கசடு ப்ளஸ் அற. என்றாய்ந்து, என்று ப்ளஸ் ஆய்ந்து. கதிரீன, கதிர் ப்ளஸ் ஈன. வாசலெல்லாம், வாசல் ப்ளஸ் எல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று ப்ளஸ் எடுத்தோம். கால் இறங்கி, கால் ப்ளஸ் இறங்கி. வெங்கரி, வெம்மை ப்ளஸ் கரி. என்றிருள், என்று ப்ளஸ் இருள். போலுடர்ந்தன, போல் ப்ளஸ் உடர்ந்தன. சிவனில்லாமல், சிவன் ப்ளஸ் இல்லாமல். விலங்கொடிந்து, விலங்கு ப்ளஸ் ஒடிந்து. காட்டை எரித்து, காட்டை ப்ளஸ் எரித்து. இதத்தரும், இதம் ப்ளஸ் தரும். நமனில்லை, நமன் ப்ளஸ் இல்லை. நம்பர்க்கங்கு, நம்பர்க்கு ப்ளஸ் அங்கு. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம். உள்ளிருக்கும், உள் ப்ளஸ் இருக்கும். பெருஞ்செல்வம், பெருமை ப்ளஸ் செல்வம். ஊராண்மை, ஊர் ப்ளஸ் ஆண்மை. திரிந்தற்று, திரிந்து ப்ளஸ் அற்று.
இன்ப துன்பம் இன்பம் ப்ளஸ் துன்பம். குணங்களெல்லாம் குணங்கள் ப்ளஸ் எல்லாம். விழித்தெழும் விழித்து ப்ளஸ் எழும். போவதில்லை போவது ப்ளஸ் இல்லை. படுக்கையாகிறது படுக்கை ப்ளஸ் ஆகிறது. பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். மத்தளம் மத்து ப்ளஸ் தளம். பாடான் திணை பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை. அன்மொழித்தொகை அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை. நாட்டுப்பண் நாடு ப்ளஸ் பண். தமிழரசி தமிழ் ப்ளஸ் அரசி. பொன் வண்டு பொன் ப்ளஸ் வண்டு. மணி மாலை மணி ப்ளஸ் மாலை. வாழை இலை வாழை ப்ளஸ் இலை. தமிழ் நிலம் தமிழ் ப்ளஸ் நிலம். காட்சி அழகு காட்சி ப்ளஸ் அழகு. தீயணைப்பான் தீ ப்ளஸ் அணைப்பான். கலையறிவு கலை ப்ளஸ் அறிவு. மாவிலை மா ப்ளஸ் இலை. பூவழகு பூ ப்ளஸ் அழகு. சே இலை சே ப்ளஸ் இலை. சேவடி சே ப்ளஸ் அடி. வீட்டுத் தோட்டம் வீடு ப்ளஸ் தோட்டம். காட்டு மரம் காடு ப்ளஸ் மரம். முரட்டுக்காளை முரடு ப்ளஸ் காளை. பகட்டு வாழ்க்கை பகடு ப்ளஸ் வாழ்க்கை. சோற்றுப்பானை சோறு ப்ளஸ் பானை. ஆற்று நீர் ஆறு ப்ளஸ் நீர். வயிற்றுப்பசி வயிறு ப்ளஸ் பசி. கயிற்று வண்டி கயிறு ப்ளஸ் வண்டி. பசுந்தளிர் பசுமை ப்ளஸ் தளிர். கருங்கடல் கருமை ப்ளஸ் கடல். செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ். வெற்றிலை வெறுமை ப்ளஸ் இலை. நெட்டிலை நெடுமை ப்ளஸ் இலை. பைந்தமிழ் பசுமை ப்ளஸ் தமிழ். மூதூர் முதுமை ப்ளஸ் ஊர். பெரியன் பெருமை ப்ளஸ் அன். பெருவழி பெருமை ப்ளஸ் வழி. காலங்கடந்தவன் காலம் ப்ளஸ் கடந்தவன். பாடவேலை பாடம் ப்ளஸ் வேலை. கல்லதர் கல் ப்ளஸ் அதர். வாயொலி வாய் ப்ளஸ் ஒலி. மரக்கலம் மரம் ப்ளஸ் களம். திரைப்படம் திரை ப்ளஸ் படம். கண்டெடுக்கப்பட்டுள்ள கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. குற்றியலுகரம் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்துட்டு 8th உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து 6, 7, 8 மூணுமே பார்த்துட்டோம்.